ஹலோ ஆல், ஏப்ரல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் செடியெல்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. பூவெல்லாம் அங்கங்கே பூத்துருக்கு. இது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கார்லிக்கு. இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஜூன் மாதம் ஆகும் இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. இதில் கார்லிக் கொஞ்சம் ஆனியன் கொஞ்சம்னு போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஸ்ட்ராபெரிஸு குட்டியாக இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. மற்ற ரைஸ் பெட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. இனிமேல் தான் பிளான் பண்ணி என்னென்ன வளர்க்கணும்னு சொல்லிட்டு அதில் வச்சு விடணும். இது வந்து சைவ்ஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஹேர்பு. இது வந்து எவ்ரி இயர் அதுவாகவே தானாக வளரும். வெங்காயத்தாள் மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டு. இதை வந்து நம்ம கட் பண்ணி ஃப்ரைட் ரைஸு, எக்கு ஃப்ரை பண்ணுறதுல எல்லாத்துலேயுமே நம்ம போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வெங்காயத்தாள் மாதிரியே இருக்கும், அதே ஃப்ளேவர் தான். இது வந்து ஸ்ட்ராபெரி பெட்டு. அதில் ஒரு ஹாஃப் தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதில் வந்து வீடெலாம் இப்போ கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போதே கொஞ்சம் எடுத்துட்டேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. செடியெல்லாம் வளர வளர நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you all.